அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு அரசியல் பிரமுகர் நேர்காணல் பண்ண வந்திருக்கேன். உண்மையிலேயே அவர் உடப்பில் தெரிஞ்ச ஒரு ஆள் தான். இன்னைக்கு மக்கள் மத்தியில் பிரசித்தி பெற்ற ஒரு மனுஷனை தான் இன்னைக்கு அவரை நேர்காணல் பண்ண வந்திருக்கேன். ஆலயங்களிலிருந்து ஆஸ்பத்திரி வரையான பல சேவைகளையும் மக்களுக்கான தன்னுடைய உழைப்பிலிருந்து பல வேலை திட்டங்களை செஞ்சிருக்காரு. நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு நீங்கள் இப்போயே அவரை கெஸ் பண்ணியிருப்பீங்க. மக்கள்கிட்ட இருக்க பல கேள்விகள் கேள்விகளை நான் அவர்கிட்ட நேரடியாகவே கேட்க வந்திருக்கேன். வணக்கம் புகதர்சன் அவர்களே.
வணக்கம் பரமான.
வணக்கம் புகதர்சன்.
வணக்கம் பரமான.
உண்மையிலே இப்போ நடக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நீங்கள் களம் இறங்கிங்க. உண்மையிலே நம்ம ஊர் மக்களால் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டு பிரதேச சபைக்கு நீங்கள் போனீங்கன்னா நம்ம ஊருக்கு செய்கிற சேவை எப்படி இருக்கு, அதை பற்றியான எதுவும் கருத்துக்கள் உங்களோட?
முதலில் எம்பெருமான் நாராயணனை வணங்கிக் கொண்டு, அடுத்ததாக எமது ஊர் மக்களுக்கும் எமது ஊரவர் சார்ந்து எல்லோருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் இதுவரை காலங்களுக்கு எந்த விதமான ஒரு தேர்தலில் நான் ஈடுபட்டதில்லை. ஆனால் எனக்கு ஊர் மக்கள் சார்பாக ஊர் ஊருக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணங்கள் வந்து ஒரு ஒரு கம்பீரமாக சொல்லுவேன்னா, எல்லாரோட பார்க்க எனக்கு ஒரு கூடுதலான ஒரு இது ஒன்று பங்களிப்பு செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் கொண்டவனா. அதனால இந்த தேர்தலில் நான் களம் இறங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதால நான் களம் இறங்கியிருக்கேன். இந்த தேர்தலில் வெற்றி பெற்று பிரதேச சபைக்கு நான் தெரிவு செய்வனாக இருந்தால் என்னால் என்ன இந்த ஊர் மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை கட்டாயம் செய்வேன் என்று உறுதிமொழிகிறேன்.
உடப்பூர் மட்டத்தில் பார்த்த தம்பி, உண்மையிலே அரச நிவாரணங்கள், உதாரணமாக கூப்பன் சம்பந்தமான விஷயங்களை, இந்த மாதிரி திட்டங்களை பெற்று இன்னமும் அவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதை எடுக்க போகும்போது பல இன்னல்களையும் பல துயரங்களையும் சந்திக்கிறாங்க. ஒரு வகையில் இந்த மக்களுக்கான தீர்வு நீங்கள் என்ன செய்வதாக இருக்கீங்க?
இப்போது உங்களுக்கு தெரியும், நான் அனைத்து ஊர் மக்களிடமும் வாக்கு கேட்டு சென்று கொண்டிருக்கிறேன்.
ம்
சென்று கொண்டிருந்த போது எல்லாருடைய மக்களுடைய கோரிக்கைகளும் நிறைய நிறைய மக்களுடைய கோரிக்கை வந்து தனக்கு வந்து சரியான முறையான ஒரு அந்த அசோஸ்ம காசுகள் அது கொடுப்பனவுகள் வந்து சரியான முறையில் கிடைக்கல அப்படின்னு. அதுக்கு நாங்கள் இதுக்கு முன்னாடியே நாங்கள் கிராம சேவகர்கிட்ட பேசியிருந்தோம். பேசியிருந்து இப்போ தற்போது அதை பற்றி நான் சம்மந்தமாக பேசியிருந்த போது கிராம சேவகர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி அவங்க அந்த அந்த ஃபோமுகளை நிரப்பும் போது சரிமுறையாக அதை நிரப்பப்படையலை என்றும், அடுத்தது சில அலட்சியம் காரணமான விஷயங்களாலையும் அந்த ஃபோமுகள் சரியாக நிரப்பப்படையலை, நிரப்பப்படாமல் இருந்து சரியான முறையான சரியான ஆட்களுக்கு அந்த காசு போய் சேராமல் இருக்கிறது வந்து பெரிய ஒரு துயரமான ஒரு விஷயம். ஏன்னா நான் நிறைய பேரை போய் பார்த்தபோது அந்த காசு வந்து சேரலை தம்பி அப்படி இப்படின்னு சொல்லி சரியாக மனக்கவலையாக சொல்லியிருந்தாங்க. அது அதன் பிறகு இப்போ தண்ட அரசாங்கம், அதாவது தேசிய ஐக்கிய மக்கள் சக்தி வந்து சொல்லியிருக்கிறாங்க, பல லட்சம் மக்களுக்கு மேலதிகமாகவும் அந்த காசுகளை நான் கொடுக்கணவங்களை கொடுக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்போ திரும்பவும் நான் நினைக்கிறேன் அதுக்கான ஃபோம் அதிகாரிகள்லாம் திரும்பவும் ஒருக்கா ஃபில் பண்ணி சரியான சேர வேண்டிய ஆட்களுக்கு கட்டாயம் அந்த பணம் சே சேர சேர்றதுக்காக சேர்றதுக்கான பெரும்பான்மையான பங்களிப்பாக அந்த விஷயத்துக்கு நான் முதல் முதலாக நான் காலடி எடுத்து செஞ்சு அதை கட்டாயம் செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லி நான் உறுதிமொழி கூறுவேன்.
உடப்புல மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா மீன்பிடி பிரச்சனை. தொழிலாளிகள்லாம் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மணல் அடிச்சுட்டு போயிட்டு ஐநூறுரூவாய்க்கு தான் மீனை பிடிச்சிட்டு வராங்க. இது உண்மையிலே தொழிலாளிக்கு பெரிய ஒரு பாதிப்பாக இருக்குது தம்பி. அவங்களுக்கான ஒரு நவீன தொழில் வாய்ப்பு, உதாரணமாக இப்போ ரேடார் மூலம் மீன்களை இனங்கண்டு அந்த இடத்துல போய்த்து பிடிச்சி வாரத்துக்கான ஏதாவது சரி செயல் திட்டங்கள் உங்களோட ஆட்சியில் ஏதாவது சரி நீங்கள் செய்வீங்களா?
கண்டிப்பாக என்ன சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னால், இந்த அரசாங்கம் வந்து மீன்பிடி மீன்பிடி தொழிலை ஒரு முதன்மையாக எடுத்துக்கொண்டு மீன்பிடி தொழிலில் புதிய நவீன மீன்பிடித்தல் எப்படி அப்படின்னு சொல்லி விஷயங்களை வந்து உள்ளுக்கு கொண்டு வரதுக்கான பல திட்டங்களை கொண்டு வராங்க. அதன் நோக்கம் உங்களுக்கு நல்லா தெரியும் என்னன்னு சொன்னால், இப்போ நம்மளோட ஊரை பொறுத்த மட்டும் மீன்பிடி வந்து பிரதானமான ஒரு நம்மளோட மக்கள்கிட்ட பிரதானமான ஒரு தொழில். அந்த தொழில்கிட்ட இந்த நவீனமான நவீனத்துவ மீன்பிடித்தலை வந்து உட்கொண்டு வரும்போது அந்த உட்கொண்டு வரும்போது நம்மளும் அதன் அதோட சேர்ந்து நம்ம நம்மளோட ஊரவருக்கும் அதன் அதன் மூலமான பெற வேண்டிய பயன்களை வந்து கட்டாயம் பெற முயற்சித்து நம்ம கட்டாயம் பெற வைக்கணும். ஏன்னா வந்து நம்மளோட ஊரை பொறுத்த மட்டும் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னால், வசதி வாய்ந்தவர்கள் இருக்காங்க மீன்பிடி தொழிலில் மேலதிகமான எப்படியான மீன்பிடித்தல், அதாவது பெரிய படகுகள் கொண்டு மீன் பிடிக்கிறது எப்படி, அப்படி வசதி வாய்ந்தவர்கள் இருக்காங்க, வசதி இல்லாதவர்களும் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மீன்பிடி தொழிலை வந்து நம்மளோட அரசாங்கம் கண்டிப்பாக உருவாக்கி தரும். வசதி வாய்ந்தவர்களுக்கு மேலதிகமான ஒரு எப்படி கூடுதலான ஒரு மீனை பிடிக்கிறதுக்குரிய வசதிகளை எப்படி செஞ்சு செஞ்சு தருவாங்கன்னு சொல்லி அவங்க உறுதிமொழி கூறியிருக்கிறாங்க. வசதி இல்லாதவர்களுக்கு அதன் மூலமாக ஒரு சிறிய படகு மூலம் எப்படியான மீன்பிடித்தலை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை உள்ளுக்கு கொண்டு வரதா இருக்காங்க. அதையெல்லாம் நம்மளும் எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக பயன்பெறுவோம், கட்டாயம் பயன்பெறுவோம் என்று கூறுகிறேன்.
உடப்பை பொறுத்த மட்டும் தம்பி உண்மையிலேயே பிரதான ரெண்டு ஸ்கூல் இருந்தது. இப்போ மூணாவதாக ஆரம்ப பாடசாலை என்று சொல்லி இன்னொரு ஸ்கூலும் இருக்குது. அப்போ பிரதானமாக இங்கே மூணு பாடசாலைகள் இருக்குது. இந்த பாடசாலையிலிருந்து பல பிரச்சனைகள் இருக்குது. கட்டட பிரச்சனை, ஆசிரியர் பற்றாக்குறை, அடுத்தது கிரவுண்டில் மழை பெஞ்சா தண்ணி வசதி இருந்தால் பிள்ளைகள் விளையாட முடியாத நிறைய சூழ்நிலைகள் நீங்கள் கண்டிருப்பீங்க. ஏன்னா நீங்களும் இந்த ஸ்கூலில் தான் படிச்சிருக்கீங்க. அப்போ அடுத்தது பெற்றோருக்கான பல பிரச்சனைகள் இருக்குது. தண்ணி நின்றா பிரச்சனை சம்பந்தமான தீர்வுகளுக்கு அரசாங்கத்தால் எந்த தீர்வும் எடுக்காமல் பெற்றோர்கள் தான் போய்த்து அந்த சிரமதானங்களை செஞ்சு முன்னெடுத்து வர்றாங்க. இப்போ இந்த செயல் திட்டங்களுக்கான உங்களோட கருத்து என்ன?
கல்வி சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும். நம்ம இதுவரைக்கும் பேசின விஷயங்களோட தாண்டியும் இந்த கல்விங்கிறது நம்ம எல்லோருக்கும், நம்ம மக்களுக்கு, நம்மளோட வருங்கால சந்ததிகளுக்கு கல்விங்கிறது ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த கல்வி வந்து தார பாடசாலை, நம்ம உடப்பு பாடசாலை, ஆண்டிமுனை பாடசாலையில இருக்குல்ல, அந்த கல்வியில கல்வியை நம்ம கற்றுக்கொள்கிற இடங்கள் வந்து இப்போ நீங்கள் நம்ம பார்த்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த கட்டடங்கள்லாம் உடைஞ்சி ஒரு அந்த பாடசாலை வளாகத்துக்குள்ளே சென்றாலே ஒரு சில ம ம மன மன சஞ்சலங்கள் அங்கே ஏற்படும். ஏன்னா வந்து எப்படி இருந்த பாடசாலை இன்னைக்கு இப்படி இருக்குது அப்படியான ஒரு இதுகள்லாம் அந்த அளவுக்கு நம்ம பின்தங்கி போயிட்டு இருக்கோம் பின்தங்கி போயிட்டு இருக்கோம். கல்வி மட்டத்தில் இப்போ உள்ள நான் பழைய மாணவர் சங்கத்தில் இருக்கின்றபடியால் சொல்கிறேன், கல்வி மட்டத்தில் ஓரளவுக்கு நம்ம பாடசாலை அதிபர்கள்லாம் கல்வி மட்டங்களை வடிவாக கொண்டுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆண்டிமுனை பாடசாலையாக இருக்கட்டும், உடப்பு பாடசாலையாக இருக்கட்டும், அழகான முறையில் கல்வி திட்டங்கள் ஓரளவுக்கு மேன்மையான இதுகள் விஷயம் போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் ஆசிரியர் பற்றாக்குறை அதுகளெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு அதுக்கான ஒரு தீர்வை நம்ம எங்கள் அரசாங்கம் மூலமாக நம்ம கொண்டு வரணும். அரசாங்கத்திட்ட நம்ம அதை வலியுறுத்தி சரியான ஆசிரியர்களை இங்கே கொண்டு வரணும். மேல் படிப்புகள் அது இதுகள் அந்த மாதிரி ஒரு விஷயங்களையும் நம்ம இந்த பா பாடசாலைகளை கண்டிப்பாக கொண்டு வரணும். கொண்டு வரதுக்கான முயற்சியை கைவிடாது நான் தொடர்ந்து, அதாவது இந்த அரசியல் மட்டும் இல்லாமல் நான் இந்த ஊரில் இருக்கிற வரை காலங்களுக்கு அந்த விஷயத்தை வந்து நான் கைவிடாமல் அதை நான் கண்டிப்பாக செய்வேன்.
பிரதான வீதி இன்னைக்கு உடப்புல காவற்பாறையாக மாற்றப்பட்டது. முன்னுக்கு அது பொருள் வீதியாக இருந்து யார் செஞ்ச புண்ணியமோ நம்ம செஞ்ச புண்ணியமோ தெரியாது. இன்னைக்கு பிரதான வீதி காவற்பாறையாக மாற்றப்பட்டு இன்னைக்கு மக்களின் வசதிக்காக நினைச்ச நேரத்துக்கு நம்ம நினைச்ச நேரமாய் டைமுக்கு போயிடுறோம். அதில் பார்க்கும்போது பெருங்கவலை என்னென்னா நம்ம ஊரில் உள்ள சிறு வீதிகள் இன்னைக்கு உடஞ்சி ரொம்ப ம மக்கள் செல்லக்கூடிய முறையில் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அது சம்பந்தமான உங்களோட கருத்து ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். இன்னொன்று, இந்த பிரதான வீதியில் உள்ள கான், இந்த கான் துப்புரவே இல்லை. அதனால நுழம்பு, அப்பா சொல்ல தேவையில்லை, அது அந்த நுழம்பால் எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா ஆஸ்பத்திரியில் இப்போ நிறைய பேர் போய் அதுக்குரிய நோயாளிகளாக தான் அங்கே இருக்காங்க. இந்த வடிகான் சீரமைப்பு அதுக்கான உங்களோட அரசின் உடான வேலை திட்டங்கள் என்னவா இருக்கு?
முதல்ல நீங்கள் கே சொல்லியிருந்தீங்க பிரதான பாதை. பிரதான பாதைகளை பொறுத்த மட்டும் பிரதான பாதைகளை அமைச்சாச்சு, அது சரி. அதை வந்து இப்போ ஒரு நம்ம எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் பராமரிப்பு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நமக்கெல்லாம் தேவைப்படுது. பிரதான பாதையை எடுத்துக்கிட்டால் நம்ம ரெண்டு அருகாமையில் உள்ள அந்த பாதையில் அருகாமையில் உள்ள அந்த மண் மண் அதில் வந்து தேங்கி நின்றாலே அந்த பாதை வந்து அந்த தன்மையை அந்த அட இல்லாமல் போய் அதே சீர்கெட்டு போகும். அந்த மண் எடுக்கிறதுக்குள்ளேயே இந்த பிரதேச சபை வந்து இப்போ இப்போ இருக்க பிரதேச சபையில் நம்மளோட விசி என்ன சொல்லி பிரதேச சபையில் உள்ள அந்த மண்ணுகளை கூட அகற்றுறதுக்கான வழிமுறைகளை வந்து சரியான முறையாக அவங்க செய்யறது. அதனால் அந்த பிரதான பாதையை நம்ம பாதுகாப்போம். கண்டிப்பாக அதை பாதுகாக்கிறதுக்குரிய வழிமுறைகளை நம்ம கையாளணும். அடுத்ததாக சிறுபாதைகள். சிறுபாதைகள்னு சொன்னால் அரசாங்கம் அதுக்கு ஒதுக்கீடு செஞ்சு தான் அதை கண்டிப்பாக நம்ம அதுக்குரிய வழிமுறைகளை செய்யணும். அது ஆர்டிஏ மூலமாக செய்கிறதுங்கிறது நம்மளுடைய இப்போ வருகின்ற அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் ஒரு ஆளுங்கட்சி அரசாங்கத்தின் மூலமாக ஒரு போனால் தான் கண்டிப்பாக நம்ம அதையும் வந்து நம்ம வலியுறுத்தி போய் கேட்கலாம். ஒரு பலாத்காரமாக நம்ம போய் கேட்கலாம். இந்த பாதைகள் வந்து சீரமைக்க சீரமைக்காமல் மிச்ச காலமாக இப்படி இருக்கு. இதே இது நம்ம பிரதேசத்தை எடுத்துக்கிட்டா தான் இப்படி பின்தங்கிய நிலையில நம்ம இருக்கோம். வேற பிரதேசங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா சின்ன சின்ன பிரதேசங்கள்ல எல்லாமே நீங்க போய் போயிட்டு பாருங்க, அழகா ஒரு கொங்கிரீட் பா பாதையோ இல்லாட்டி ஒரு நல்ல காபட் பாதையோ பாதையோ அப்படியான பாதைகளை தான் அமைச்சிருக்காங்க. நம்ம ஊர்ல பொறுத்த மட்டும் தான் இந்த உடம்பு எடுத்துக்கிட்டா அந்த தர பகுதியெல்லாம் பார்த்துக்கிட்டாவே பாதையெல்லாம் சரியான ஒரு மோசமான நிலையில இருக்கு. ஏன்னா அது வந்து நாங்கள் அரசாங்கத்தை சரிமுறையாக நாடுறது இல்லை. அந்த அரசாங்கத்துக்கிட்ட நம்ம சரிமுறையாக நாடுறதுக்கு நான் சொல்கிறேன் என்னன்னு சொல்லி சொன்னால் நல்ல ஒரு வேட்பாளர் வந்து, அதாவது ஆளுங்கட்சி சார்பாக நல்ல ஒரு வேட்பாளர் வந்து இங்கேருந்து போகும். அது நான் சொல்லி மக்கள் தான் முடிவு பண்ணணும். அந்த பாதைகளை சீரமைத்து கட்டாயம் அதுக்குரிய வழிமுறைகளை செய்து எனது அதாவது அரசியல் காலங்களில் அதுக்கான ஒரு தீர்வை கட்டாயம் பெற்றுத் தருவேன்னு சொல்லி.
உண்மையிலே தம்பி, நான் கேட்ட எல்லா கேள்விக்கும் உங்களோட இந்த பிஸியான நேரத்தில் உள்ள பொன்னான நேரத்தை ஒதுக்கி எனக்கு இந்த ஒரு நேர்காணலை தந்ததுக்கு நான் உண்மையிலே உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி நடக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நீங்கள் கட்டாயம் வெற்றி பெற்று மன மக்களுடைய மனசில் உள்ள எல்லா கேள்விகளுக்கான பதில்களையும் நீங்கள் இந்த இடத்துல சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி நீங்கள் வெற்றி பெற்று போய் அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பிரதேச சபைக்கு போயிட்டு இதுக்குரிய எல்லா வழிமுறைகளையும் செய்யணும்னு சொல்லி எம்பெருமான் நாராயண பெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன்.
நீங்கள் அதாவது பரமானன் அந்த நாராயணனை வேண்டிக் கொண்டது எனக்கு ரொம்பவுமே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். நாராயணன் மட்டும் இல்லாமல் நமது ஊரவர்களும் இதுக்காக கண்டிப்பாக வேண்டிக் கொள்வாங்க. என்ன என்ன காரணத்துக்காக நான் சொல்லிக் கொள்கிறேன்னு சொல்லி சொன்னால், இதுவரை காலங்கள்லையும் இருந்த அரசாங்கங்கள் எப்படி எப்படியான ஒரு போக்குகள் போ போயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கண் கூட பார்த்துருக்கோம், காதால கேட்டிருக்கோம், நிறைய விஷயங்களை நம்ம அறிஞ்சிருக்கோம். ஆனால் இப்போ வந்திருக்க அரசாங்கம் வந்து ஒரு புதிய வகையான ஒரு திட்டங்களையும், ஒரு நல்ல திட்டங்களையும், நல்ல விதமான ஒரு திட்டங்களையும், ஊழல்கள் இல்லாத ஒரு நல்ல ஒரு திட்டங்களை விஷயங்களை இதுகளை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி எப்படியான ஒரு திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த மக்களை எல்லாம் பாதுகாப்பாக வச்சிருக்காருன்னு சொல்லி இப்போ உள்ள காலங்களில் எல்லா மக்களும் ஒரு அறிஞ்ச ஒரு விஷயம். அந்த அரசாங்கத்தோட சேர்ந்து நானும் ஒரு ஆளாக சேவை செய்ய போறேன்னு சொன்னதுல எனக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்கு. ஏன்னா உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு அரசாங்கத்தோட சேர்ந்து சேவையாற்ற போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனசுல ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு இதோட தான் நான் இதில் களமிறங்குறேன். மக்களாகிய நீங்கள் கண்டிப்பாக யோசிங்க, கண்டிப்பாக யோசித்து ஒரு நல்ல முடிவு எடுங்க. நல்ல முடிவு எடுங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு சரியான ஒரு தேர்வு. இந்த அரசியலில் வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் உங்களுக்கு தெரியும், அது ஜனாதிபதி தேர்தல், அடுத்தது வந்து பாராளுமன்ற தேர்தல். அப்படியான நேரத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலும் போது நம்ம அரசாங்க ஜனாதிபதி கீழேயும் பாராளுமன்றத்துக்கு கீழேயும் அதுக்கு கீழே தான் நம்ம இருக்க போறோம். நம்ம அது அதனால நம்ம நம்மளோட சேவைகளை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி சொன்னா ஒன்று பாராளுமன்றத்துக்கு கிட்ட உறுப்பினர்கள்ட்ட போகணும், அப்படி தாண்டி அதையும் தாண்டி போனால் அமைச்சர்கள்ட்ட போகணும், அமைச்சர்களை தாண்டி போனால் ஜனாதிபதி கிட்ட போகணும். அப்படியான விஷயங்களுக்கு போறதுன்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா ஒரு ஆளுங்கட்சியில ஒரு உறுப்பினர் கட்டாயம் இந்த ஊருக்கு தேவைன்னு சொல்லி நான் மனதால நினைக்கிறேன். உண்மைக்குமே ஒரு அப்படியான ஒரு விஷயம் நடந்தா நல்லதா இருக்கும் அப்படின்னு என் மனசுல தோணுச்சு. அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மக்களாகிய நீங்களும் சிந்திச்சு கட்டாயம் வாக்களிப்பீங்கன்னு நான் நம்புறேன். தேசிய மக்கள் சக்தி திசை காட்டி சின்னம், அந்த சின்னத்துல அதாவது வாக்கு சீட்டுல மூன்றாவது இடத்துல அந்த சின்னம் இருக்கு. அந்த சின்னத்துக்கு நீங்க வாக்களிச்சு என்னை வெற்றி பெற செய்து இந்த வருகின்ற அஞ்சு வருட காலத்திலையும் அவங்க ஆட்சியில் இருக்கும்போது என்னால என்ற சேவைகளையே செய்யல நான் செய்யறதுக்கு கண்டிப்பா நான் முன்னுக்கு நிற்பேன். அதே போல நீங்களும் எனக்கிட்ட இருந்து தேவையான சேவைகளை கண்டிப்பா பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்லி எமது ஊர் மக்களுக்கு வணக்கத்தை கூறி இந்த சிறிய நேரத்தை தந்த பரமானனுக்கும் நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.